அவர் உடைக்கிறது கையில் உடைக்கிறனால எதில் உடைக்கிறனாரு அது தெரிஞ்சால் அதுக்கு தகுந்த மாதிரி பதில் நான் சொல்லுவேன்.
ஆந்திராவில் ஏற்பட்ட அங்கே இருக்கிற முதலமைச்சர் முன்னாள் முதல் ஏற்பட்ட நிலைமை ஏற்படுத்தும்.
கையில் வந்து திருப்பியும் சிலைகளை உடைப்போம், பேனாவை வச்சோம் அதையும் உடைப்போம், இந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
தமிழகத்தின் கலைஞர் உடன்பிறப்பு என்ற ஒரு வார்த்தையால் தூக்கி நிறுத்திய கரங்கள் ஒரு கோடிக்கு மேல் இருக்கின்றன. ஒரு சில லட்சங்களை கொண்ட இவருடைய கரங்களே இது போன்ற சிலைகளை உடைக்க முற்படுமானால், உடைக்கின்ற கரங்கள் ஒரு கோடிக்கும் மேலாக இருக்கின்ற உடன்பிறப்பு கரங்கள் எப்படி பதம் பார்க்கும் என்பதை உங்களுடைய கேள்விக்கே விட்டுவிடுகிறேன். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் வீரம் செறிந்த மண், ஒரு பாடல் வழியிலே வரும், வேலெடுத்த மண்ணிலே வீரம் செறிந்த மரபிலே பால் குடிக்க வந்தவனே உன் நடையை காட்டு, பகைவரை வென்றுவிடும் படையை காட்டு என்று. எப்படிப்பட்ட பகை வந்தாலும் அதை தோற்கடிக்கின்ற வல்லமை பொருந்திய படைதான் திராவிட மாடல் படை. நாங்கள் சமத்துவம் சமாதானம் பேசுவதால் கோழைகள் என்று நினைத்து விடாதீர்கள். எங்களுக்குள்ளும் வீரம் இருக்கின்றது.
சீமான் தொடர் சீமான் தொடர்ந்து பல கட்சிகளை சீன்றாரு, எப்படி பாக்குறீங்க?
அவர் வாய் சொல்லில் வீரர் என்பது உங்களுக்கே தெரியும். சீண்டல் என்பது வார்த்தையில் இருக்கக்கூடாது, பலப்பிரயோகம் இருக்க வேண்டும். அதேபோல் தேர்தல் களங்களில் அவருடைய செல்வாக்கை நிரூபிக்க வேண்டும். இவைகளை தவிர்த்து வாய்க்கு வந்ததை பேசிவிட்டு போவதில் எந்த விதமான பலனும் இல்லை.